சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற ethirneechal சீரியலில் சக்தி அப்படின்ற கதாபாத்திரத்தை செஞ்சு மக்களிடையே ரொம்பவே ஃபேமஸ் ஆனவர் தான் சபரி அவர்கள். ஸோ இவர்கிட்ட வந்துட்டு இந்த ஒரு ஆக்டிங் திறமையை விட பல திறமை இருக்கும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க நிறைய பேர் இப்போது சக்தியை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சன் தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சியில் பாடியிருக்காரு. அவ்வளோ ஒரு வாய்ஸ் வந்து எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. எல்லோருமே வந்துட்டு வாவ் what a voice அப்படின்ற மாதிரி தான் நம்ம சக்தியோடைய வாய்ஸை வந்து எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக வந்து பாடியிருந்தார். அதை தாண்டி இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலையும் வந்து பாடியிருக்காரு. அதுலேயுமே அந்த பாடலுமே பயங்கரமாக வந்து பாடினதால் இவர் ஆக்டிங்க்கு பதிலாக சிங்கிங்க்கு போயிருக்கலாமோ, இன்னமும் இவருக்கு செம்மையான ஒரு ஃப்யூச்சர் கிடச்சிருக்குமே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்னென்னா, இன்னொரு ஒரு ஃபோட்டோ தான் சோஷியல் மீடியாவில் உலா வந்திருக்கு. வாலிபால் டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரன்னர் அப் தான் வந்து நம்ம சக்தி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு. பரவாயில்லையே, ஆள் பல திறமையை பிடிச்சிருக்காரே அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் எல்லோருமே வந்து சக்தி அவர்களை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.